بسم الله الرحمن الرحيم.
1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இந்த நாட்டுக்கு பிரித்தானியர்களுடைய ஆட்சியை விட்டும் பாதுகாத்து ஒரு சுதந்திரம் பெற்ற ஒரு நாடாக நம்முடைய நாடு மாறியதை வரலாறில் நாம் படிக்கிறோம். கண்ணியமானவர்களே, அந்த சுதந்திர போராட்டத்திலே எமது நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்து நிம்மதியாக நாம் சந்தோஷமாக இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று அரும் பாடுபட்டு பெரும்பான்மையோடு பாடுபட்டவர்களே முஸ்லீம்களும் குறிப்பிட்ட கூடிய படித்த துறை சார்ந்த அதிகமானவர்கள் அந்த சுதந்திரத்துக்காக பெரும்பான்மையோடு சேர்ந்து போராடி இருக்கிறார்கள். போராடித்தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு வார்த்தை அங்கே கேட்கப்படுகிறது. அந்த சுதந்திர போராட்டத்துக்கு ஈடுபட்ட டிவி ஜாயா இடத்திலே கேட்கப்படுகிறது, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அவர்களால் கேட்கப்பட்ட பொழுது, நீங்கள் எங்களுக்கு இந்த நாட்டை விட்டு நீங்கி போவதுதான் எங்களுக்கு வேண்டியது, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து மக்களோடும் சகோதரர்கள் அவர்களோடு நிம்மதியாக எங்களுக்கு வாழ முடியும், நீங்கள் நாட்டை விட்டு போய்விட்டால் போதும் என்ற ஒரு வார்த்தையை புழங்கி இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த அளவுக்கு ஆரம்ப கட்டத்திலே இருந்து இந்த நாட்டுடைய பெரும்பான்மை மக்களை மதித்து அவர்களோடு நாங்கள் ஒன்றிணைந்து இந்த நாட்டுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிறோம் என்றுதான் அந்த ஆங்கிலேயர்களிடத்திலே கூட கூறியிருக்கிறார்கள். எனவே சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள் முஸ்லீம்களும் சேர்ந்துதான் ஈடுபட்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றிருக்கின்றார்கள். அது ஒரு பெரிய அம்சமாக முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு செய்த பணிகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த கட்டத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். கண்ணியமானவர்களே, அதே போன்று இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்களிலே இருக்கக்கூடிய இடங்களை அரசாங்கத்துக்கு கொடுத்து அரசாங்க பணிகளை செய்து கொண்டு தொடர்ந்து செய்து கொண்டு போவதற்கு மிகவும் உறுதுணையாக அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த முஸ்லீம்கள் இந்த நாட்டுடைய அதிகாரிகளோடு அரசாங்கத்தோடு மிகவும் அந்நியுன்னியமாக நெருக்கமாக இருந்து தேவையானவை பல பல கோடிகள் பெறுமதியான இடங்களை கொடுத்து உதவி செய்திருக்கின்றார்கள். அதிலே ஒன்றுதான், அதாவது கொழும்புடைய மியூசியம். இது முஸ்லீம்களால் அன்பளிப்பு செய்யப்பட்ட ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, கேன்சர் ஹாஸ்பிட்டலிலே மிக முக்கியமான ஒரு பகுதியை எம்முடைய முஸ்லீம் சகோதரர்கள் இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்து இந்த நாட்டுக்கு சேவையாக அதை மக்களுக்கு தேவைக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது போன்று இன்னொரு என்ன விடயங்களை எல்லாம் இந்த நாட்டு முஸ்லீம்கள் சென்ற காலங்களிலே இந்த நாட்டு பெரும்பான்மை மக்களோடு ஆட்சியாளர்களோடு சேர்ந்து தேவையான ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அது இன்றும் இல்லாமல் இல்லை. நிறைய ஆஸ்பத்திரிகளுக்கும் தேவையான கட்டங்களிலேயும் நாட்டுக்கு எது தேவையோ அதை இன்றும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதை நாம் மறக்க முடியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நாட்டுடைய தேசிய கொடியை உருவாக்குவதற்கு அமைப்பதற்கு முஸ்லீம்களும் அதனுடைய ஆலோசகர்களாக இருந்து செயல்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று கண்டி பேராதனியிலே அமைந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், இந்த பல்கலைக்கழகத்தையும் இந்த இடத்திலே அமைக்க வேண்டும் என்று அக்பர் குழுவினர்கள் அவர்கள் சேர்ந்து செயல்பட்டதனாலேதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்துக்கு அக்பர் ஹோல் என்று அங்கே பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, இது போன்று பல விடயங்களை இந்த நாட்டு சென்ற காலத்து முஸ்லீம்கள் ஆட்சியாளர்களோடு சேர்ந்து பெரும்பான்மை சகோதரர்கள் சேர்ந்து நாட்டுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை செய்திருக்கின்றார்கள் என்பதை இந்த கட்டத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அதே போல அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்டிலே வந்த ஆட்சியாளர்கள், சென்ற காலத்திலே இருந்த சிங்கள மன்னர்கள், ஆட்சியாளர்கள் அவர்களோடு நம்பிக்கையோடு நாணயத்தோடு நடந்திருக்கின்றார்கள். வெளிநாடுகளிலிருந்து, அரபு நாடுகளிலிருந்து இந்த நாட்டுக்காக வேண்டி வந்த அரபியர்கள் அவர்கள் வியாபார நோக்கத்தை மட்டும் கொண்டிருக்கவில்லை, வியாபாரம் செய்தார்கள். மற்றவர்களை போன்று இந்த நாட்டிலிருந்து எதையும் சூறையாடி செல்லவில்லை. வந்து வியாபார தந்திரங்களை இங்கே மக்களுக்கு கற்றுக் கொடுத்து அழகான முறையிலே நம்பிக்கையோடு நாணயத்தோடு வியாபாரம் செய்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த வியாபாரத்திலே வியாபாரத்தோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அவர்கள் இங்கே பெரும் பெரும் அரசர்களுக்கு அந்த சிங்கள ராஜாக்களோடு சேர்ந்து அவர்களுக்கு வைத்தியமும் செய்திருக்கின்றார்கள். அந்த வைத்தியத்துறையிலே மிகவும் நிபுணர்களாக யூனானி வைத்தியத்தின் மூலமாக எத்தனையோ பெரும் பெரும் நோயாளிகளை குணப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு கட்டத்திலே ஒரு ராஜாவுடைய மனைவிக்கு, ஒரு ராணிக்கு நோய் வந்த பொழுது யாராலும் குணப்படுத்த முடியாத கட்டத்திலே அந்த யூனானி வைத்தியத்தின் மூலமாக அங்கே வைத்தியம் செய்து அந்த நோயை குணப்படுத்திய காரணத்தினாலே பெரும் சன்மானங்களும் பெரும் பட்டங்களும் அந்த நேரத்திலே கொடுத்து கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, அந்த நேரத்திலே ஆட்சியாளர்களுக்கு சமையல்காரராக நம்பிக்கையாக இருந்து சமையல்காரர்களாக முஸ்லீம்களை தான் அவர்கள் வைத்து சமையல்காரர்களாக வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய மெய் பாதுகாவலர்களாக, மெயின் செக்யூரிட்டியாக முஸ்லீம்களை தான் அந்த கட்டத்திலே அவ்வளவு நம்பிக்கை உள்ளவர்களாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, வைத்தியர்களாக, பாதுகாப்பாளர்களாக, இப்படியாக எல்லாம் செய்தது மட்டுமல்ல, நீங்கள் திருகோணமலையாக இருக்கலாம், கண்டியாக இருக்கலாம், பண்டுவசுனமலையாக இருக்கலாம், அல்லது காலி கோட்டையாக இருக்கலாம். இங்கே பார்க்கின்ற பொழுது அங்கே முஸ்லீம்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சூழாலே அவர்களுக்கு பக்கத்திலே சூழாலே குடியமர்த்தி முஸ்லீம்களை நம்பிக்கையுள்ளவர்களாக, அவர்களுக்கு பாதுகாப்புள்ளவர்களாகத்தான் அன்றே அந்த மன்னர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். முஸ்லீம்களை சூழாலே குடியமர்த்தி வாழ வைத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியாக அன்றைய அந்த முஸ்லீம் சகோதரர்களை மிகவும் நம்பிக்கையோடு அவர்கள் நடந்து கொண்ட காரணத்தினாலே, ஆட்சியாளர்களோடு நம்பிக்கையாக நாணயமாக நடந்து கொண்ட காரணத்தினாலே அல்ஹம்துலில்லாஹ் எமக்கு இந்த நாட்டிலே தேவையான எத்தனையோ உரிமைகளை எல்லாம் அவர்கள் அடைந்து கொள்வதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொண்டால் பல்கலைக்கழகத்திலிருந்து பாடசாலை முட்டும் தேவையான அத்தனை உரிமைகளையும் பெற்று இந்த நாட்டிலே தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு அவர்கள் அன்று அவர்கள் நடந்து கொண்ட நன்னம்பிக்கை தான் காரணமாக இருந்திருக்கின்றது. பல்கலைக்கழகத்திலே அதாவது விசேஷமாக ஃபேக்கல்டி, இஸ்லாம் ஃபேக்கல்டி, அதாவது அரபு ஃபேக்கல்டி என்றும் இஸ்லாம் ஃபேக்கல்டி என்றும் தனியான அமைப்புகள் அமைத்து முஸ்லிம்களுடைய கல்வியை வளர்த்துக் கொள்வதற்காக காரணமாக அந்த உரிமைகளை அன்று பெற்றிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு தனியார் சட்டம் என்று அல்ஹம்துலில்லாஹ் என்று நாடளாவிய ரீதியிலே அந்த தனியார் சட்டத்தின் மூலமாக எத்தனையோ விடயங்களை பிரயோசனப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே வக்ஃபு சபை என்றும் வக்ஃபு சட்டம் என்றும் வக்ஃபு சட்டத்துக்கு கீழாலே வரக்கூடியது அரசாங்க சொத்து போன்று அதனை பெற்றுக்கொள்வது மிக லேசான அமைப்பிலே அந்த வக்ஃபு சபையும் வக்ஃபு சட்டமும் எங்களுக்கு சமுதாயத்துக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு சொத்தாக பிரயோசனமாக அமைந்திருக்கின்றது என்பதை யாராரும் மறுக்க முடியாது. அது அன்றைய காலத்து ஆட்சியாளர்களோடு அரசர்களோடு அந்த மக்கள் நடந்து கொண்ட நம்பிக்கையும் காரணமாக கிடைத்த ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதே போல அன்புக்குரியவர்களே, விவாக பதிவாக இருக்கலாம், அதாவது காலி கோடுகளாக இருக்கலாம், இப்படியாக எத்தனையோ சட்டங்கள், வராசத்து பாக பிரிவினை சட்டங்களாக இருக்கலாம். முஸ்லிம்களுக்கு தனியான அமைப்பிலே கிடைக்க பெற்றிருப்பது என்று சொன்னால் இந்த நாட்டிலே கிடைத்திருக்கின்ற ஒரு பெரிய ஒரு முஸ்லிம்களுக்கு பெரிய ஒரு உரிமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக பக்கத்து நாடுகளிலே இல்லாத அமைப்பிலே கூட வானொலி மூலமாக எங்களுக்கு தனியான அமைப்பிலே வானொலியுடைய எங்கள் செய்திகள் வானொலிய நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு தனியான அழகு எமக்கு தரப்பட்டிருக்கின்றது என்றால் இது லேசான ஒன்றல்ல. அன்புக்குரியவர்களே, பக்கத்து நாடுகளிலே இல்லாத ஒரு பெரிய உரிமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அன்புக்குரியவர்களே, எங்களுடைய பெரும்பான்மையாக முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஊர்கள் நாடுகளிலே கூட இல்லாத ஒன்றுதான் ஹுதுபாக்கள். ஊர்களிலே பள்ளிவாசல்களிலே என்ன சப்ஜெக்டிலே என்ன தலையங்கத்திலே ஹுதுபாக்கள் ஓத வேண்டுமோ அதை தயாரித்து ஊருக்கு நாட்டுக்கு நிலைமைக்கு தேவையான ஹுதுபாக்களை வழங்க முடிந்த ஒரு சுதந்திரமான ஒன்றை எம்முடைய நாடு பெற்றிருக்கின்றது என்றால், பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடுகளிலே அரசாங்கம் எதை கொடுக்கின்றதோ அதைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர நினைத்ததையெல்லாம் பேச முடியாது. அப்படியான ஒரு சுதந்திரத்தை எம்முடைய நாடு பெற்றிருக்கின்றது என்றால் ஒரு பெரிய ஒரு உரிமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று பள்ளி வாசல்களில் பாங்கு சொல்வது, பகிரங்கமாக பாங்கு சொல்வது இந்த கொழும்பாக இருக்கலாம், கண்டியாக இருக்கலாம், அதாவது முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய, அதாவது பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஊர் கிழக்கு பகுதிகளாக இருக்கலாம். சர்வ சாதாரணமாக காலையிலே சுபகிலையும் மற்ற நேரங்களிலேயும் காது வெடிக்கும் அளவுக்கு நாங்கள் சுபகு தொழுகைக்கு ஒரு சிலர்கள் போகாமல் இருப்பதுதான் குறைய தவிர பாங்கு சத்தம் காது வெடிக்கும் அளவுக்கு பாங்கு சத்தம் ஒலிக்கப்படுவதென்றால் இது சாதாரண ஒன்று அல்ல. எவ்வளவு பெரிய உரிமை என்பதை நாம் ஒவ்வொருவரும் உள்ளத்திலே அதை எடுக்க வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே போன்று நீதிமன்றத்துக்கு தொப்பி போட்டுக் கொண்டு போக முடியும் என்ற உரிமை சென்ற காலத்தில் உள்ளவர்கள் வாதிட்டு பெற்றோரும் உரிமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான ஏகப்பட்ட உடை கலாச்சாரங்களாக இருக்கலாம், திரும்பிய உடைகளை உடுப்பதாக இருக்கலாம், பள்ளிவாசல்கள் அமைப்பதாக இருக்கலாம், மதரசாக்கள் சங்கங்கள் அமைப்புகளை ஏற்பாடு செய்வதாக இருக்கலாம். இப்படியாக சொல்லிக்கொண்டே போக முடிந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெரும் உரிமைகளை, அதாவது முஸ்லிம் ஆஃப் ஸ்ரீலங்கா என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை ரோனா தேவராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி, அதாவது கொழும்பு பல்கலைக்கழகத்திலே சிரேஷ்ட விரிவுரையாளராக இருந்து அவர்கள் எழுதிவிட்டு சென்றிருக்கக்கூடிய புத்தகத்தை எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே முஸ்லீம்களுக்கு ஏகப்பட்ட உரிமைகள் இந்த நாட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இவ்வளவு நேரமாக முன்வைத்ததை விட இன்னும் பல உரிமைகள் இந்த நாட்டிலே இருக்கின்றது. சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு உரிமைகள் இருக்கின்றது. இவைகள் அனைத்துக்கும் காரணம் என்ன? இதைத்தான் நாம் ஆராய வேண்டும். அன்புக்குரியவர்களே, சென்ற காலத்திலே இந்த நாட்டிலே செயல்பட்ட அரசியல்வாதிகளாக இருக்கலாம், மூத்த அரசியல்வாதிகளாக இருக்கலாம், துறை சார்ந்த அறிவாளிகளாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளில் இருந்து வந்த வியாபாரத்துக்கு வந்தவர்களாக இருக்கலாம். அனைவரும் அன்பாக, பண்பாக, பாசமாக மற்ற மதத்தவர்களையும் மதித்து கண்ணியமாக இந்த நாட்டிலே நம்பிக்கையோடு நாணயத்தோடு செயல்பட்ட காரணத்தினாலேதான் இந்த அனைத்து வரப்பிரதேசங்களும் எமக்கு இந்த சிறப்புகளும் இந்த கண்ணியங்களும் இந்த உரிமைகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது.